வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு மிக முக்கியமான ராமருடைய கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் ராமர் சயன கோலத்தில் இருப்பார். எப்படி ரங்கநாத பெருமாள் சயன கோலத்தில் படுத்த கோலத்தில் இருப்பாரோ அதே மாதிரி எல்லா கோயில்கள்லையும் நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்கக்கூடிய ராமர் இந்த ஒரு குறிப்பிட்ட கோயிலில் படுத்த கோலத்தில் காட்சி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பெருமாள் தான் வந்து தன்னையே கும்பிட்டுருக்காரு. அதாவது ராமராக அவதாரம் எடுத்து வந்த பெருமாள் தன்னைத்தானே ஆதி பெருமாள்னு இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இன்னொரு பெருமாளை கும்பிட்டுருக்காரு. அப்படி கும்பிட்டது மட்டும் இல்லாம ராவணனை வதம் செய்யறதுக்காகத்தான் இப்படி தென் திசையை நோக்கி ராமர் வந்தாரு அப்படின்னு சொன்னா அந்த ராவணனை வதம் பண்றதுக்கு அவர் பயன்படுத்தின அந்த வில்லானது இந்த கோயில்ல இருக்கக்கூடிய அந்த ஆதி பெருமாளால தான் ராமபிரானுக்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ராமர் பாலம்னு சொல்றமே, இலங்கைக்கு போய் சீதா தேவியை மீட்கிறதுக்காக வானர படைகளை எல்லாம் வச்சு ராமர் பாலம் கட்டினாரு அப்படின்னு சொன்னா ஆதி காலத்துல அந்த பாலமானது உருவான இடமானது இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இதே கோயில்ல இருந்துதான். பாண்டி நாட்டு திவ்ய தேச ஸ்தலங்கள்னு சொல்லுவாங்க. மொத்தமாக இருக்கக்கூடிய நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேச ஸ்தலங்கள்ல பாண்டி நாட்டு இந்த தென்னாட்டு தலங்கள்னு சொல்லி பதினெட்டு திவ்ய தேச ஸ்தலங்கள் இருக்கு. அதுலயும் ஒரு தலமாக இருபது பாடல்கள் கடைக்குட்டி திருமங்கை ஆழ்வாரால பாடப்பட்ட இருபது பாடல்களை தனக்கு சொந்தமாக வச்சிருந்து மிக முக்கியமான பெருமாள் கோயிலாக இந்த தலம் இருக்கு. இது போக வேத வியாசரால ஆதி காலத்திலேயே பாடப்பட்ட பதினெட்டு புராணங்கள்ல ஆக்னேய புராணத்துல ஒன்பது இடத்துல இந்த குறிப்பிட்ட கோயிலை பத்தி பேசுறாங்க. ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்கள் அப்படின்னு சொல்றமே, அவங்களுக்கு சேதுபதி அப்படிங்கிற பேரு வந்ததுக்கு காரணமே இங்க இந்த கோயில்ல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த சேது கரை தான். அந்த சேது பாலத்தை ராமர் கட்டினால தான் இந்த பகுதியை பராமரிச்சு பாதுகாத்து வந்த மன்னர்கள் அப்படிங்கிறதுனால தான் ராமநாதபுர சமஸ்தானத்துக்கே சேதுபதி மன்னர்கள் அப்படின்னு பதவியானது அந்த பட்டமானது கிடைக்குது. இன்னைக்கு வரைக்கும் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்புல்லாணின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கோயிலானது ராமநாதபுரம் சமஸ்தானத்தால தான், சேதுபதி மன்னருடைய வழித்தோன்றல்களால தான் இன்னைக்கு வரைக்கும் பராமரிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. திருப்புல்லாணி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கோயிலுடைய வரலாறு என்ன, இந்த கோயில் கரெக்டா எங்க இருக்கு, எந்த கோயிலுக்கு ஏன் திருப்புல்லாணி அப்படின்னு பேரு வந்திருக்கு, வித்தியாசமாக இருக்கக்கூடிய இந்த பேருக்கு பின்னால இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன, ராமர் வந்து ஆதி பெருமாள் அப்படின்னு ஒருத்தரை வந்து இங்க கும்பிட்டாரு, அந்த ஆதி பெருமாள் யாரு, அவர் எப்படி இங்க வந்தாரு அப்படின்னு நிறைய விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
முதல் விஷயம், முன்னால காலத்துல எல்லாம் ராமேஸ்வரத்துக்கு பக்தர்கள் வந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாருமே எப்படி ராமர் பாதம் தனுஷ்கோடி எல்லாம் இப்ப பார்த்துட்டு வராங்களோ அதே மாதிரி இந்த திருப்புல்லாணி கோயிலுக்கும் வந்து இந்த சாமியை இங்க இருக்கக்கூடிய பெருமாளை கும்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு போகக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயில் ராமேஸ்வரத்திலிருந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. இந்த கோயிலுக்கு எத்தனையோ பெருமைகள் இருந்தாலும் முதல் பெருமை எல்லாருக்கும் இந்த கோயிலோட திருப்புல்லாணி அப்படின்னு இந்த கோயிலோட பேரை சொன்ன உடனேமே என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொன்னா, இந்த கோயில்ல போய் சாமி கும்பிட்டு வந்தோம்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு இங்க சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் நல்லாவே தெரியும். ஏன் இந்த கோயில் குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தெய்வமாக இங்க இருக்கக்கூடிய பெருமாள் சாமி பார்க்கப்படுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, அதுக்கு பின்னால ராமாயண காலத்து வரலாறே இருக்கு. தசரத சக்கரவர்த்தி தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணாரு. அதுக்கப்புறமாக ராமரு லட்சுமணரு இப்படின்னு வரிசையாக அவருக்கு நான்கு குழந்தைகள் பிறந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். அப்படி அவர் யாகம் பண்ணார்னு சொல்றாங்களே, அது இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த திருப்புல்லாணி ஊர்ல வச்சு தான் அந்த யாகம் நடந்துச்சு அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. அது மட்டும் இல்லாம இங்க இந்த கோயில்ல இருந்து நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த சேதுக்கரைன்னு பார்க்கிறோமே, அந்த புண்ணியமான கடல் தீர்த்தத்துல நீராடிட்டு வந்துதான் அவர் அந்த வேள்வியை வளர்த்து அந்த வேள்வியிலிருந்து வெளிப்பட்டு வந்த தேவனால கொடுக்கப்பட்ட பிரசாதத்தை சாப்பிட்டு தான் அவருக்கு புத்திரர்களாக ராமரு, லட்சுமணரு, பரதரு, சத்ருகன் இப்படின்னு சொல்லி அந்த நான்கு வாரிசுகள் கிடைச்சாங்க அப்படின்னு நம்பப்படுது. அதனால இப்படி தசரதனுக்கே புத்திர பாக்கியம் கொடுத்த ராமர் பிறக்கிறதுக்கே காரணமாக இருந்த ஒரு தலமாக இந்த திருப்புல்லாணி தலம் இருக்கிறதுனால தான் எங்க குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் எங்க கோயிலுக்கு வந்திருந்து பக்கத்திலேயே இருக்கக்கூடிய கடல்ல குளிச்சு முடிச்சு அன்னைக்கு சாயங்காலத்திலிருந்து அந்த கோயில்லையே ராத்திரி முழுக்க இங்க கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய குளக்கரைக்கு பக்கத்திலேயே தங்கி இருந்து மறுநாள் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம உபவாசம் விரதம் இருந்து முடிச்சு அடுத்த நாள் காலையில இந்த கோயில்ல நாக பிரதிஷ்டைன்னு சொல்லுவாங்க. அங்க ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்துக்கு கீழே ஒரு நாக பிரதிஷ்டையும் நடத்தி முடிச்சு கோயில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கோயில்ல பால் பாயாசம் பிரசாதமாக கொடுக்கப்படும். அந்த பிரசாதத்தை இப்படி விரதம் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் வாங்கி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இது போக இந்த கோயிலானது சரணாகதி சேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆண்டவங்கிட்ட சரணடையணும் அப்படிங்கிறது தான் முதலாவதாகவும் முக்கியமானதாகவும் வைஷ்ணவத்தில் சொல்லப்படுறது. ஆண்டவனுடைய திருவடிகளை போய் பிடிச்சிடணும், எனக்கு எதுவுமே தெரியாது, நீ தான் ஆண்டவா என்னை காப்பாற்றணும் அப்படின்னு அவர்கிட்ட சரணடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சரணடைவதற்கு ஆண்டவங்கிட்ட நம்மளையே ஒப்பு கொடுக்கிறதுக்கு முக்கியமான கஷேத்திரமாக இந்த கோயில் இருக்கு, இந்த திருப்புல்லாணி கோயில் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா ஏன் இந்த கோயில் சரணடைவதற்கு முக்கியமான ஒரு தலமாக வந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோம்னா இந்த கோயிலுடைய வரலாறுக்குள்ள போகணும். எப்படி ராமர் இங்க வந்தாரு, அந்த சரணாகதியானது எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்க்க போறோம். சீத்தைய ராவணன் லங்கைக்கு கொண்டு போய் அசோகவனத்துல சிற வச்சிடுறாரு. அந்த சமயத்துல வட திசையிலிருந்து தென் திசையில சீதா பிராட்டியை தேடி ராமபிரான் வந்துகிட்டு இருக்கும்போது அவருக்கு சுக்ரீவனுடைய அனுமனுடைய துணையோட அந்த ஒட்டுமொத்த வானர படைகளும் அவர் கூடவே வந்து சீதா பிராட்டியை மீட்கிறதுக்காக தென் திசையில வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது அவங்க திருப்புல்லாணின்னு இன்னைக்கு சொல்றமே இந்த இடத்துல தான் தங்கி இருந்தாங்க. இப்படி இவங்கெல்லாம் தங்கி இந்த இடத்துல முகாமிட்டு எப்படி லங்கைக்கு போறது, இந்த கடலை தாண்டி போய் லங்கையில் இருக்கக்கூடிய சீதையை எப்படி மீட்டு வாரது அப்படின்னு அவங்கெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல லங்கையில காட்சிகள் மாறுது. அதாவது ராவணன் மட்டுமில்லாம அவனுடைய தம்பிமார்கள் அத்தனை பேருமே ரொம்ப விவரம் தெரிஞ்சவங்க, நல்லது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு வாழக்கூடியவங்க. அவங்க எல்லாருக்குமே எல்லா வேதங்களுடைய விழுப்பொருளும் ஞானமும் இருந்துச்சு. அதனால அண்ணன் ஒரு தப்பு பண்றாரே அப்படின்னு சொல்லிட்டு ராவணனுடைய தம்பியாக இருக்கக்கூடிய விபீஷணன், அண்ணா நீ செய்யறது தப்பு, என்ன காரணத்தை நம்ம சொன்னாலும் சீத்தைய கடத்தி கொண்டு வந்து இங்க வச்சிருக்கிறது நமக்கு நல்லதில்லை, அது உனக்கு மட்டுமல்ல இந்த நாட்டுக்கே நாம் ஆட்சி புரியக்கூடிய இந்த லங்கைக்கே அது பிரச்சனையை உருவாக்கும், அதனால சீதா தேவியை ராமர்கிட்டயே ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி விபீஷணன் சொல்லும்போது, நீ எனக்கு தம்பியா ராமனுக்கு தம்பியா, என்னுடைய விரோதிக்கு நீ பரிஞ்சு பேசி என் முன்னால நிக்காத, உன்னை கொன்னாலும் கொன்னு விடுவேன், இங்கிருந்து ஓடி போயிரு அப்படின்னு விபீஷணனை ராவணன் எச்சரிக்கிறாரு. அதனால விபீஷணனும் தர்மத்தின் பக்கத்துல தான் நிக்கணும், அது அண்ணனாகவே இருந்தாலும் தர்மத்தின் பக்கத்துல தான் நிப்பேன்னு சொல்லிட்டு அவரு லங்கையிலிருந்து கிளம்பி ராமருடைய இருப்பிடத்தை தேடி வராரு. ராமர் எங்க இருக்காரு? இப்ப திருப்புல்லாணின்னு பாக்குறமே இந்த இடத்துல தான் தங்கி இருக்காரு. அங்க விபீஷணர் ராமர்கிட்ட வந்து சரணாகதி அடைய வர்றாரு. அதாவது தப்பு எங்க பக்கத்துல தான் இருக்குது, அதனால ஆண்டவனே ராமபிரானே என்ன உன் பக்கம் சேர்த்துக்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சரணடைய வரும்போது ராமர் கூட தான் ஒரு மிகப்பெரிய வானர படையே இருக்கு. அந்த அத்தனை வானரங்களும் அத்தனை குரங்குகளும் இங்க வந்திருக்கக்கூடிய விபீஷணன் உண்மையாகவே சரணடைய வந்தவன் மாதிரி தெரியல. அவன் ஏதோ ஒரு திட்டம் தீட்டி தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்யறதுக்காகத்தான், ராமர் கூடவே இருந்து குழி பறிக்கிறதுக்காகத்தான் இங்க வந்திருக்கான் அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா அந்த கூட்டத்தில் இருந்த அனுமன் மட்டும்தான் விபீஷணனை பார்த்து விபீஷணன் உண்மையாகவே சரணாகதி அடையத்தான் வந்திருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய ரெண்டு கைகளையும் கட்டி ராமபிரான் முன்னால நின்று, ராமபிரானே, அவனோட முகத்தை பாருங்க, குனிஞ்ச தலையோட, கூப்பிய கைகளோட, கண்ணீர் வடியக்கூடிய முகத்தோட, பணிவோடு வளைந்து போன அந்த உடலோடு தவறு எங்கள் பக்கம்தான் ஆண்டவனே அப்படின்னு சொல்லி உணர்ந்தி வருந்தி சரணாகதி அடையக்கூடிய தர்மாத்மாவாக நம்ம முன்னால வந்து நிற்கிறான். அவனுடைய பக்கத்துல தவறு இருக்க வாய்ப்பில்லை, அவனை ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய ராமபிரானும் தன்னிடம் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய விபீஷணனை கட்டி தழுவி குகனுடன் ஐவரானோம் சுக்ரீவனுடன் அறுவரானோம், என்மேல் பிரியம் வைத்து இங்கே வந்ததனால் விபீஷணா உன்னோடு நாம் எழுவரானோம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ராமரோடு பிறந்த ஏற்கனவே மூன்று தம்பிகள் இருக்கும் போது குகனையும் ஒரு தம்பியாக ஆக்கி கொண்டார். சுக்ரீவனாக வானரப்படைகளோடு இருக்கக்கூடிய சுக்ரீவனையும் தன்னுடைய தம்பியாக மாற்றி கொண்டார். அதே போலவே ராவணன் நீ எனக்கு தம்பியே கிடையாதுன்னு விரட்டி விட்ட விபீஷணனையும் தன்னுடைய தம்பியாக எனக்கு உன்னையும் சேர்த்து ஆறு தம்பிகள்னு சொல்லி விபீஷணனை கட்டி தழுவி சேர்த்து கொண்டார். அது மட்டும் இல்லாம சரணாகதி கொடுக்கிறது, என்னை நம்பி வந்தவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவங்களை ஏத்துக்கிறது என்னுடைய தர்மம். அதனால ராவணனே வந்து அவனுடைய தப்புக்காக மன்னிப்பு கேட்டு என் கூட சேர்ந்தாலும் நான் அவனை சேர்த்துக்கிருவேன். அப்படி இருக்கும்போது எந்த தப்புமே செய்யாம விபீஷணன் வரும்போது அவனை நான் சேர்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ராமர் விபீஷணனுக்கு சரணாகதி கொடுத்த தலமாக இந்த இடம் இருக்கிறதுனால இறைவன் கிட்ட பக்தர்கள் நம்ம எல்லாருமே சரணாகதியை அனுஷ்டிக்கக்கூடிய, சரணாகதி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தலமாக இந்த திருப்புல்லாணி கோயில் இருக்குது. அன்னைக்கு நடந்த இந்த விஷயத்தை சுட்டி காட்டும் விதமாகத்தான் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அனுமாரானவர் விபீஷணனுடைய வருகையை நம்முடைய ராமபிரானுக்கு சுட்டி காட்டும் விதமாக இந்த கோயில்ல செலவாங்கி இருக்காரு. இது ஒரு காரணம்னு சொன்னா இதே கோயில்ல இன்னொரு சரணாகதியும் நடந்திருக்கு. அது என்னன்னு சொல்லி கேட்டா, விபீஷணர் வந்துட்டாரு. விபீஷணன் வந்ததுக்கு அப்புறமா இப்போ லங்கை மேல படையெடுத்து போறதுக்கு அத்தனை பேரும் தயாராக நிற்கிறாங்க. ஆனா கடலை தாண்டி போகணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கும் போது அவங்களுக்கு கடலை தாண்டி போய் எப்படி சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு விபீஷணன் சில ஆலோசனைகளை சொல்றாரு.
விபீஷணன் என்ன சொல்றாருன்னா, இந்த கடலானது நமக்கு இந்த சமுத்திர ராஜனானவன் வழிவிட்டா தான் நம்ம தாண்டி போய் லங்கையில போர் புரிய முடியும் அப்படின்னு சொல்லும் போது சமுத்திர ராஜனை நோக்கி ராமபிரானானவர் தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. வேத நூல்கள்ல எல்லாம் சொல்லப்பட்டபடி தர்பை புல்ல வச்சு அவருக்கான ஒரு அணையை, ஒரு மெத்தை மாதிரியான ஒரு விரிப்பை உருவாக்கி அதுல சயன கோலத்துல ராமர் தங்கி இருந்து இந்த சமுத்திரராஜனுடைய உபகாரத்துக்காக அவரு அவரு லங்கைக்கு போய் சேர்றதுக்கு சமுத்திரராஜன் வழிவிடணும்னு சொல்லிட்டு இவர் தவம் மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாரு, விரதம் பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படியாக மூன்று தினங்கள் போச்சுங்கிறாங்க, ஏழு தினங்கள் போச்சுங்கிறாங்க. ஆனாலும் சமுத்திரராஜன் அவருக்கு வழிவிடுறதுக்கோ அவருடைய அந்த பிரார்த்தனைக்கு பதில் சொல்ற மாதிரியோ தெரியல. அதனால கோபம் கொப்பளிக்க எந்திரிச்ச நம்முடைய ராமபிரானானவர் தன்னுடைய பானத்தை எடுத்து இந்த கடல் மேல எய்ய பார்க்கிறாரு. என்னுடைய பானத்தால இந்த கடல் நீர் முழுவதையும் வற்ற வைத்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சமுத்திரராஜனை எச்சரிக்கிறாரு. ஒரு அம்பால இந்த ஒட்டுமொத்த கடலையும் வற்ற வைக்க முடியுமான்னு சொல்லி கேட்டா ராமபிரானுடைய பானத்துக்கு அத்தனை சக்திகளும் இருந்துச்சு. இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சிவபெருமானுடைய திருவிளையாடற் புராணத்துல சுந்தரேஸ்வரனுடைய தடாதகை பிராட்டி மீனாட்சி அம்மையுடைய குமாரனாக வந்திருந்த முருகப்பெருமானுடைய ஒரு அவதாரமாக இருக்கக்கூடிய உக்கிரபாண்டிய மன்னன் தன்னுடைய வேலால தன்னுடைய தகப்பனார் சிவபெருமான் கொடுத்துட்டு போயிருந்த அந்த வேலை எரிஞ்சு அவருடைய அஸ்வமேத யாகத்தையே தடுக்க பார்த்த, அதுக்காக சமுத்திரராஜனையே மதுரைக்குள்ள பொங்கி வர செய்த அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடிச்சாரு. கடல் சுவர வேல்விட்ட படலம் அப்படின்னு திருவிளையாடற் புராணத்தில் இருக்கு. அதே மாதிரியான ஒரு செய்கையை நம்முடைய ராமபிரான் செய்வதற்காக கோபக்கடலாக நிற்கும் போது அந்த இடத்திலே சமுத்திரராஜன் தன்னுடைய மனைவியோடு தோன்றி நம்முடைய ராமபிரான் கிட்ட மன்னிப்பு கோர்றாரு. இனிமேல் ஆர்ப்பரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கடலானது அமைதி கடலாக மாறி போகும். அது மட்டும் இல்லாம இதுக்கு மேல பாலம் அமைச்சு தன்னுடைய படைகளை கூப்பிட்டுக்கிட்டு ராமபிரான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதி கொடுத்திருக்காரு சமுத்திரராஜன். அந்த நேரத்திலே சமுத்திரராஜன் தன்னுடைய மனைவிமார்களோட வந்து ராமபிரான் கிட்ட சரணாகதி அடைஞ்சு என் மீது பானம் எய்து என்னை முற்றிலுமாக வற்ற வைத்து விடாதீர்கள் அப்படின்னு சரணாகதி அடைந்து அவருக்கும் சரணாகதியை ராமபிரான் இங்கே கொடுத்ததுனாலதான் இது ஒரு சரணாகதி கஷேத்திரம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம திருப்புல்லானின்னு இந்த ஊருக்கு பேர் வந்ததுக்கு காரணமுமே இதுக்குள்ளதான் இருக்குது. அதாவது வேத நூல்களில் சொல்லப்பட்டபடி நம்முடைய ராமபிரான் தர்பை புல் மேல சயனித்திருந்து இங்கே அவர் தவம் புரிஞ்சு விரதம் இருந்து வந்ததுனால புல்லை, தர்ப்ப புல்லை தன்னுடைய அணையாக, பஞ்சு மெத்தை மாதிரி எப்படி தலையணைன்னு சொல்றோமோ அது மாதிரி அந்த புல்லை தன்னுடைய அணையாக ராமபிரான் வச்சிருந்ததுனால இந்த தலத்துக்கு முற்காலத்துல thirupullanai, புல்லை அணையாக வச்சிருந்த thirupullanai அப்படிங்கிற பேர் தான் காலப்போக்குல திருப்புல்லானின்னு மாறி போச்சுன்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல இந்த தலத்துக்கு புல்லாரண்யம் அப்படின்னு பேரும் இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. மிகப்பெரிய அளவுல காடு மாதிரி இந்த இடத்துல அந்த ஆதி காலத்துல தர்ப்பை புற்களானது சூழ்ந்திருந்ததுனால இந்த இடத்துக்கு புல்லாரண்யம் அப்படின்னு பேர் இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. அடுத்து லங்கைக்கு போறதுக்கு பாலம் கட்டக்கூடியதை தொட்டு இந்த கோயில்ல இன்னும் ரெண்டு சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்னன்னா, வானரப்படையுடைய துணையோட நம்முடைய ராமபிரான் அந்த பாலத்தை, லங்கைக்கு போகக்கூடிய பாலத்தை கட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆனா வானரப்படையானது ஏகப்பட்ட மலைகளை பாறைகளை எல்லாம் உடைச்சு கொண்டு வந்து இந்த கடலுக்குள்ள போட போட அத்தனை பாறைகளும் கடலுடைய ஆழத்துக்குள்ள போய்கிட்டே இருக்கு. எத்தனை மலைகளை இன்னும் உடைக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு தெரியாம அந்த வானரப்படைகள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ராமபிரானானவர் அனுமர்கிட்ட ஒரு வேலையை கொடுக்கிறாரு. நீங்க கொண்டு வரக்கூடிய அந்த பாறைகளை பூரா நீங்க நலன்னு சொல்லி இருக்கக்கூடிய உங்க கூட்டத்தில் இருக்கக்கூடிய நலன்னு சொல்லக்கூடிய வானரத்துக்கிட்ட கொடுத்து இந்த கடல் மேல வீச சொல்லுங்கிறாரு. அதே மாதிரியே நலன்னு சொல்லப்படக்கூடிய அந்த வானரமானது பாறைகளை வாங்கி வீசுது. ஆனா அந்த நலன் வீசக்கூடிய ஒவ்வொரு பாறையும் கடல் மேல அப்படியே வரிசையா மிதக்க ஆரம்பிக்குது, உள்ள போய் மூழ்க மாட்டேங்குது. அதுக்கான காரணம் என்ன? எப்படி நலன் வீசக்கூடிய பாறை மட்டும் மூழ்காம இருக்குன்னு சொல்லி அனுமாருக்கு யோசனை வருது. அனுமாரானவர் கொண்டு வர்றாரு, மிகப்பெரிய பாறைகளை எல்லாம் உடைச்செடுத்து தன்னுடைய வலது கையில கொண்டு வராரு. அதை அப்படியே சுலபமாக வாங்கி தன்னுடைய இடது கையில பிடிச்சி நலன்னு சொல்லப்படக்கூடிய அந்த வானரமானது கடலுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்படி நலன் எரியக்கூடிய அந்த பாறைகள் மட்டும் மிதக்குது, நானும் எரிவேன்னு சொல்லிட்டு அனுமாரானவர் எரிய பார்க்கிறாரு. ஆனா எத்தனை பாறைகள் எரிஞ்சாலும் அவருடைய பாறைகள் எல்லாம் கடலுக்குள்ள போகுது, நலனுடைய பாறைகள் மட்டும் மேல மிதக்குது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அனுமார் யோசிக்கும் போது மாதவேந்திரர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முனிவரானவர் ஒரு நீர்நிலையில ஒரு குளத்துல கடுமையாக தவம் புரிஞ்சு வந்துகிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல நலன் நலன்னு சொல்றமே ஒரு வானரம், அது குட்டி குரங்காக இருக்கும்போது அவருடைய தவத்துக்கு நிறைய தொல்லைகளை கொடுத்து வந்திருக்கு. அதனால சின்ன குரங்காக இருக்கிறதுனால அது மேல சாபம் போடுறதுக்கும் அந்த முனிவருக்கு மனசு வரல. அதே சமயத்துல தன்னுடைய தவமும் கலையாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குளத்துக்குள்ள நல்லா மூழ்கி உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் தண்ணியை அந்த குரங்கானது கலைக்க கூடாது அப்படிங்கிறதுனால குரங்கு மேல சாபத்தை போடாம அது செய்யக்கூடிய செய்கையில மட்டும் ஒரு சின்ன சாபத்தை போட்டுறாரு. அது என்னன்னா, இந்த குரங்கு, இந்த குட்டி குரங்கு எரியக்கூடிய எந்த கல்லும் இனிமேல் தண்ணிக்குள்ளேயே வரக்கூடாது, தண்ணி மேலேயே மிதக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை போட்டதுனால அதுக்கப்புறமா இந்த குரங்கு, இந்த நலன்னு சொல்லப்படக்கூடிய குட்டி குரங்கு நிறைய கற்களை எல்லாம் எடுத்து வீசி பார்க்குது. ஆனா முனிவர் மேல படாம எல்லாமே அந்த குளத்து மேலேயே மிதக்குது. அந்த ஒரு சாபம் தான், அந்த ஒரு சின்ன சாபத்தை நலன் வாங்கி வச்சிருந்ததை தான் ராமபிரான் அந்த மிகப்பெரிய பாலத்தை கட்டுறதுக்கு இந்த இடத்துல பயன்படுத்திக்கிறாரு.
அது மட்டும் இல்லாம வானரங்கள் எல்லாம் இப்படி மிகப்பெரிய பாறைகளை எல்லாம் கொண்டு வந்து இந்த இடத்துல கொட்டி வச்சு இந்த சேதுக்கரையிலிருந்து திருப்புல்லாணியில இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த கடற்கரையிலிருந்து ஒரு மிகப்பெரிய பாலத்தை அவங்க கட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அதை பக்கத்திலேயே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த அணில்கள் எல்லாம் நம்ம எப்படி இவங்க பாலம் கட்டுற மாதிரியான உதவியை அவங்களுக்கு செய்ய முடியும், நம்மளால பெரிய பெரிய கற்களை எல்லாம் தூக்கிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி சீக்கிரமா ஓடி போய் கடல் தண்ணியில முங்கி எந்திரிச்சு வந்து அதே ஈரத்தோட வந்து மணல்ல கொஞ்சம் புரண்டு எந்திரிச்சு அதுல உடம்புல ஈரத்தால கொஞ்சம் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மணலை பூரா கொண்டு போய் அவங்களும் அவங்க பங்குக்கு கடலுக்குள்ள போயிட்டு அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சுட்டு வந்தாங்களாம். அதனால அந்த பாலம் கட்டுறதுல அவங்களுடைய பங்கும் ஒரு சின்ன பங்காக இருக்கட்டும்னு அந்த அணில்களெல்லாம் அப்படி ராமருக்கு உபகாரம் செஞ்சதுனால தான் அவங்க மேல அந்த அணில்கள் மேல அன்போடு ராமபிரான் தடவ போக அவங்களுடைய முதுகுல கோடுகள் விழுந்துச்சு. அது இன்னென்ன வரைக்கும் அணில்களுடைய முதுகுல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க. இப்ப பார்த்த இந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் இது எல்லாமே திருப்புல்லாணின்னு சொல்றமே இந்த கோயிலை வச்சுதான் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அது எல்லாம் சரி, ஆனா பெருமாள் ராமபிரான் இங்க இருக்கக்கூடிய இன்னொரு ஆதி பெருமாளை வணங்கி அவர்கிட்ட இருந்து ராவணனை அழிக்கிறதுக்காக வில் வாங்கிட்டு போனார்னு சொல்றமே, அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய கதை என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம பார்க்கிறோமே இந்த திருப்புல்லாணியில இருக்கக்கூடிய கோயில், இங்க இருக்கக்கூடிய அந்த பெருந்தெய்வம் அந்த பெரிய பெருமாளுக்கான பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா ஆதி ஜெகநாத பெருமாள். ஆதியிலேயே இந்த ஜகத்துக்கே நாதனாக வந்த பெருமாள் தான் இந்த கோயிலுடைய ஆதி தெய்வம். அவரை பார்க்கறதுக்காக அவர்கிட்ட அவரை வேண்டி அவருடைய அந்த ஆசியோட தான் தேவி சீதா பிராட்டியை காப்பாத்துறதுக்காக ராமபிரான் கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. இப்படி இந்த ஆதி தெய்வம் ஆதி ஜெகநாத பெருமாள் எப்படி இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாரு அப்படிங்கிறதுக்கு பின்னாலையும் இருவேறு தகவல்கள் சொல்லப்படுது. அது என்னன்னா, இந்த உலகத்தையே சிருஷ்டிக்கும் போது மகாவிஷ்ணு பிரம்மதேவரை படைக்கிறாரு, நவ பிரஜாபதிகளை படைக்கிறாரு, இந்திரன் முதலான தேவர்களை பூரா படைக்கிறாரு. அத்தனை பேரையும் படைத்து முடிச்சதுக்கு அப்புறமா தான் பிரம்மதேவர்கிட்ட படைக்கும் தொழிலை கொடுத்தாரு அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. அதுக்கப்புறமா பிரம்மதேவன் தன்னுடைய படைப்பு தொழிலை தொடங்குறதுக்காக தென் திசையை நோக்கி வரும்போது அவரு இப்போ நம்ம புல்லாரண்யம் திருப்புல்லாணின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இடத்துல அந்த புல்லாரண்யம்னு ஆதி காலத்துல சொல்லப்பட்ட இடத்துல ஒரு மிகப்பெரிய பேரொளியை பார்க்கிறாரு. இது என்ன ஒளி, இந்த பூமி முழுக்கவே இப்படி ஒரு பேரொளியை நான் பார்த்ததில்லையே அப்படின்னு மகாவிஷ்ணு கிட்ட அவர் கேட்கும்போது, இவர்தான் இந்த உலகத்துடைய நாதனாக வந்திருக்கக்கூடிய ஆதி ஜெகநாத பெருமாள் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு அவருக்கு சுட்டி காட்ட போக, அந்த இடத்திலே ஒரு மிக உயர்ந்த அரச மரத்துக்கு அடியிலேயே நம்முடைய ஆதி ஜெகநாத பெருமாள் வீற்றிருந்தாரு. அப்படிதான் இந்த ஆதி தெய்வமானவர் சுயம்பு தெய்வமாக யாருமே உருவாக்க முடியாமல் இந்த இடத்துல தான்தோணியாகவே ஆதி காலத்திலிருந்தே உருவாகி இருந்தாரு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. அதே சமயத்துல சில முனிமார்கள், சில ரிஷிமார்கள் எல்லாம் இந்த இடத்துல இந்த தர்ப்பை புல் வனத்துக்குள்ள உட்கார்ந்து பல காலமாக தவம் செஞ்சு தியானம் செஞ்சு வரக்கூடிய அந்த வேளையில அவங்களுக்கு சில அரக்கர்கள்லாம் வந்து தொல்லை கொடுத்தாங்க. அவங்க மகாவிஷ்ணுவை வேண்ட போக மகாவிஷ்ணுவும் ஒரு மிக உயர்ந்த அரசமர உருவில காட்சி அளிச்சு அந்த அரக்கர்களை எல்லாம் கொன்னு முடிச்சாரு. அப்புறம் அந்த முனிவர்களுடைய வேண்டுதலின் பேரில் தன்னுடைய உண்மையான சொரூபமான ஆதி ஜெகநாதருடைய உருவத்தை இங்க இருக்கக்கூடிய முனிவர்களுக்கெல்லாம் காட்டினாரு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு முன்னாலேயே ஒரு மிகப்பெரிய தெப்பக்குளம் சக்கர தீர்த்தம் அப்படிங்கிற பேர்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த சேதுக்கரை கடல் தீர்த்தமும் இருக்கு. இப்ப நம்ம போய் பார்த்தோம்னா அந்த சேதுக்கரையில இருந்து நம்மளால ராமருடைய பாலத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கிட்ட சொன்னோம்னா கொஞ்சம் பணம் வாங்கிட்டு அவங்க கடலுக்குள்ள போய் மூழ்கி இருக்கக்கூடிய எந்த இடத்துல அந்த ராமருடைய சேது பாலமானது இருந்துச்சு அப்படின்னு நமக்கு காட்டுவாங்க. எந்த சேது தீர்த்தத்துல குளிச்சு முடிச்சோம்னா முன்ஜென்ம பாவங்கள் முதற்கொண்டு அத்தனை பாவங்களும் நம்மை விட்டு நீங்கி போகும் அப்படின்னு ஐதீகம். எந்த கோயில்ல ராமர் சயன கோலத்துல புல் மேல சயன கோலத்துல காட்சி கொடுத்ததுனால அவருக்கு தர்ப்ப சயன ராமர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த தர்ப்ப சயன ராமரை தாண்டி இங்க பட்டாபிராமர் அப்படின்னு சொல்லி பட்டாபிஷேகத்தை ஏத்துக்கிட்ட கோலத்திலேயே ராமர் தனியாக இன்னொரு சன்னதியிலையும் காட்சி கொடுக்கிறாரு. இந்த கோயில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய கோயிலானது எட்டாம் நூற்றாண்டு வாக்குல கட்டப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. எட்டாம் நூற்றாண்டுகளுடைய பிற்பகுதியில பிற்கால சோழர்களால் கட்டப்பட்டுச்சு. அப்புறம் பாண்டிய மன்னர்கள் கட்டினாங்க. மதுரை நாயக்கர்கள் நிறைய திருப்பணிகளை பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னால வந்த சேதுபதி மன்னர்களும் இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளை பண்ணியிருக்காங்க. சேதுபதி மன்னர்கள் இருபத்தி ஏழு கிராமங்களை இந்த கோயிலுக்காக எழுதி வச்சிருக்காங்க. பதினேழாவது நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் வந்த கிழவன் சேதுபதினு சொல்லப்படக்கூடிய ரகுநாத சேதுபதி மன்னன், விஜய ரகுநாத சேதுபதி மன்னர், முத்துராமலிங்க சேதுபதி மன்னர், இவங்க எல்லாருமே நிறைய கிராமங்களை இந்த கோயிலுடைய திருப்பணிகளுக்காக கொடுத்திருக்காங்க. இந்த கோயிலோட பேருல நிறைய உப்பளங்கள் இருக்கு. எந்த உப்பளங்களையும் தாண்டி மன்னார் வளைகுடா பகுதியில எங்கெங்கெல்லாம் முக்குளிக்கிறாங்களோ அதுல இருந்து ஒரு பகுதியும் இந்த கோயிலுக்கு வந்து சேரணும் அப்படின்னு அவர்களுடைய காலகட்டத்தில் இந்த கோயிலுக்கு திருப்பணி நடக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் செய்யப்பட்டிருந்துச்சு. எப்படி இந்த கோயிலுடைய வரலாறானது நம்மளால எட்டாம் நூற்றாண்டுகள்ல இருந்து தான் சேகரிக்க முடியுது அப்படின்னு சொன்னாலும் ராமருடைய அவதாரத்தோடு இந்த கோயில் தொடர்பு பட்டிருக்கு. ராமருடைய அவதாரத்துக்குமே முற்பட்ட கோயில் அப்படின்னு சொல்றதுனால இந்த கோயில் அதுலையும் குறிப்பாக இங்கே சாமி வந்து அமர்ந்து எத்தனை வருஷங்கள் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நான்கு யுக கணக்கு, சதுர்யுக கணக்குன்னு சொல்லுவாங்க. அதில் இப்போ நம்ம கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு முன்னால் போன யுகத்தில் துவாபர யுகத்தில் தான் கிருஷ்ண பரமாத்மா வாழ்ந்தார். அதுக்கும் முன்னால் இருக்கக்கூடிய யுகத்தில் திரேத்த யுகத்தில் தான் நம்முடைய ராமபிரான் வாழ்ந்திருக்காரு. ஸோ ராமபிரானே இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குறைஞ்சது எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாலேயே குறைஞ்சது இங்க சாமி அந்த ஆதி ஜெகநாத பெருமாள் வந்து இங்க தங்கி இருந்திருப்பாரு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த கோயில்ல இருக்கக்கூடிய தேவியுடைய பேரு தேவி பத்மாசினி. அதாவது பத்மத்தின் மேல் பத்மத்தை ஆசனமாக வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாய் தான் இந்த கோயிலுடைய தேவியாக இருக்காங்க. ஆதி ஜெகநாத பெருமாளானவர் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோடு அமர்ந்த கோலத்துல கிழக்கு நோக்கி இந்த கோயிலில் காட்சி கொடுக்குறாங்க. தர்ப்ப சயன ராமர், அந்த சயன கோலத்து ராமர் தனி சன்னதியில காட்சி கொடுக்குறாரு. இது போக இந்த கோயிலுடைய உற்சவர் சிலையாக கல்யாண ஜெகநாதரும் கல்யாண வள்ளியும் இருக்காங்க. எப்படி குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு இந்த கோயில் முக்கியமான கோயிலா இருக்கோ அதே மாதிரி கல்யாண தடை நீங்கிறதுக்கும் இந்த கோயில் இருக்கக்கூடிய சாமியை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயில்ல அஞ்சடுக்கு ராஜகோபுரம், கிழக்கு நோக்கி அஞ்சடுக்கு ராஜகோபுரமும் ஆறு கால பூஜைகள் நடக்கக்கூடிய தென்கலை வைணவ சம்பிரதாயத்தை கடைபிடிக்கக்கூடிய கோயிலாக இந்த கோயில் இருக்கு. சிகப்பு கலர் நாமம் போடுவாங்க, மஞ்சள் கலர் நாமம் போடக்கூடிய கோயில் இல்ல, சிகப்பு கலர் தென்கலை நாம கோயிலாக இது இருக்குது. இந்த கோயிலுடைய பெரிய திருவிழாக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பங்குனி மாசத்துல வரக்கூடிய பிரம்மோற்சவம். இந்த ஆதி ஜெகநாத பெருமாள் இருக்காரே, அவருக்கு பங்குனி மாசத்துல பெரிய திருவிழா, பெரிய பிரம்மோற்சவம் நடக்கும். சித்திரை மாசத்துல இங்க இருக்கக்கூடிய ராமபிரானுக்கு ராம நவமியிலே மிகப்பெரிய உற்சவமானது நடக்கும். இங்க பங்குனி உத்திரத்துல ஒரு தேரோட்டம் பார்ப்பார் சாமி, மறுபடியும் சித்ரா பௌர்ணமியில இன்னொரு தேரோட்டமும் நடக்கும். இது போக வைகுண்ட ஏகாதசி, கிருஷ்ண ஜெயந்தி, இந்த விசேஷங்கள் எல்லாம் எல்லா பெருமாள் கோயில்களையும் கடைபிடிக்கிற மாதிரி இந்த கோயிலையும் சிறப்பாக கடைபிடிக்கப்படும். இந்த கோயில்ல சந்தான கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவாமிக்கு தனி சன்னதி இருக்கு. அவரு எட்டு யானைகளோடும் எட்டு நாகங்களோடும் ஒரு கூர்ம ஆசனத்தின் மேலே அமர்ந்தவராக குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய தெய்வமாக ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருப்பாரு. இது போக இந்த கோயில்ல ஆண்டாள் தாயார், லட்சுமி நரசிம்மர், யோக நரசிம்மர், ராமானுஜர், மணவாள மாமுனிகள் இப்படின்னு மற்ற நிறைய சாமிகளுக்கு சன்னதிகள் இருக்கு. இந்த கோயில்ல அரச மரத்துக்கடியில சாமி முதன் முதல்ல தோன்றினார்னு சொல்றமே, பல நூற்றாண்டுகளை பார்த்த அந்த அரச மரமானது இன்னமும் இங்க இருக்கிற அதே அரச மரம் தான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இது போக இந்த கோயில்ல புல்லர், கண்ணுவர், காலவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முக்கியமான சில முனிவர்கள் எல்லாம் தவம் புரிந்து வைகுண்ட பதவியை இங்க இருக்கக்கூடிய பெருமாளுடைய அந்த அனுகிரகத்தால் அடைஞ்சிருக்காங்க.
இந்த புல்லர் முனிவர் அவர் கேட்டதுனால தான் தன்னுடைய தேவியரோடு சேர்ந்து பஞ்சாயுதங்களை தாங்கி கொண்டு நம்முடைய சுவாமி இங்கே காட்சி கொடுத்தாரு அப்படின்னு நம்பப்படுது. பட்டு பீதாம்பரம் சாத்தி கல்யாண ஜெகநாதராக அவர் காட்சி கொடுக்கிறாரு. சமுத்திரராஜனும் அவனுடைய மனைவியும் இங்கே இறைவன் கிட்ட சரணாகதி அடைஞ்சாங்களே, அவங்க ரெண்டு பேரும் சயனராமருடைய சன்னதியுடைய முன் மண்டபத்தில் நமக்கு காட்சி இருப்பாங்க. இது போக விபீஷணர் இருக்காரு, சுகன் சாரணன் அப்படின்னு சொல்லி ரெண்டு தூதர்களை ராவணன் நீங்க அனுப்பி வைப்பான். அவங்களையும் ராமனை வேவு பார்க்கறதுக்காக அந்த ரெண்டு பேரை ஒற்றர்களை அனுப்பி வைப்பான் ராவணன். அவங்க ராமபிரானை கண்ட பிறகு அவர்கிட்டயே சரணடைஞ்சிருவாங்க. அவங்களுமே மூலஸ்தானத்துக்குள்ள ராமருடைய பாதத்துக்கு பக்கத்துல அவங்கள கும்பிட்ட மாதிரி நிற்பாங்க. இந்த கோயிலை பத்தி நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல திருமங்கை ஆழ்வார் மட்டுமே பாடியிருந்தாரு அப்படின்னு சொன்னாலும் ஆண்டாள், திருமழிசை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார் இவங்க எல்லாருமே இங்க இருந்து கட்டப்பட்ட சேது பாலத்தை பத்தி அவங்களுடைய பாசுரங்கள்ல பாடியிருக்காங்க. இங்க பெருமாளுடைய அமர்ந்த கோலம் ஆதி ஜெகநாதராக அமர்ந்த கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. அதே மாதிரி கிடந்த கோலம், படுத்த கோலத்துல நம்முடைய சயனராமர் காட்சி கொடுக்கிறாரு. பட்டாபிராமராக நின்ற கோலத்திலையும் சுவாமி காட்சி கொடுக்கிறாரு. இப்படி பெருமாளை மூன்று கோலங்கள்லையும் இந்த கோயிலை நம்மளால தரிசிக்க முடியும். தன்னுடைய பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா மரங்களிலே நான் அரச மரமாக இருக்கிறேன்னு சொல்லுவாரு. அப்படி அவர் சொன்னபடியே இந்த கோயில்ல அந்த பல நூற்றாண்டுகளை பார்த்த அரச மரமே சுவாமியாக நின்று நமக்கு காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு நம்பப்படுது. எழுபத்தி ரெண்டு சதுர்யுகங்களுக்கு முன்னால புல்லவர், காலவர், கண்ணவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூணு மகரிஷிகள் தர்ப்பை புல்லால நிரப்பி இந்த கோயில் இருக்கக்கூடிய இதே இடத்துல இந்த திருப்புல்லாணி காட்டுக்குள்ள பெருமாளை நோக்கி கடுமையான தவம் பண்ணி அந்த தவத்தினால அகமகிழ்ந்து போன நம்முடைய பெருமாளானவர் அரசமரமாக இங்க மாறி காட்சியளித்தார் அப்படின்னு சொன்னா அதை பார்த்து அந்த மகரிஷிகள் எல்லாம் பெருமாளுடைய உண்மையான சொரூபத்தை காட்டுங்க அப்படின்னு சொன்னா அந்த முனிவர்களுக்கெல்லாம் கிடைச்ச அந்த ஆதி ஜெகநாத பெருமாளுடைய அந்த காட்சியானது அவங்களுடைய தவத்தின் பயனாக எழுபத்தி ரெண்டு சதுர்யுகங்களுக்கு முன்னால, ஒரே ஒரு சதுர்யுகம் அப்படின்னு சொன்னாலே பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருஷங்கள். அப்படி இருக்கும்போது எழுபத்தி ரெண்டாயிரம் சதுர்யுகங்களுக்கு முன்னால அந்த முனிவர்களால இங்க முதன் முதல்ல காட்சி கொடுக்க வந்த அந்த ஆதி ஜெகநாத பெருமாளை நம்ம சுலபமாகவே ராமேஸ்வரத்துக்கு போகும்போது அந்த வழியிலேயே இவரையும் தரிசனம் செய்ய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.